ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம் ராசி. செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் செவ்வாய் பகவானுக்கும் மேச ராசிக்கும் உரிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா முருகன் தாங்க. முருகனது அருள் உங்களது வாழ்வில் பரிபூரணமாக கிடைக்க நீங்கள் சிவபெருமானையுமே வழிபாடு செய்வது சிறந்த பலன் தருங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. எதுக்குடா நமக்கு மட்டும் இவ்வளவு துன்பம் வருதுன்னு சொல்லிட்டு மன அழுத்தத்துக்கும் நீங்கள் ஆளாகி இருக்கிற மாதிரியான பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பாக அமைவதற்கான பல வாய்ப்புகளுமே வந்து சேரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறையவே நிறைவேறாமல் மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருப்பீங்க. இந்த ஆடி மாதம் அதற்கு பதில் சொல்லும் விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நீங்கள் நினைச்ச காரியத்தை நடத்தி கொள்வதற்கு சிறந்த ஒரு காலகட்டங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 12 ராசிகளிலையும் முக்கியமாக முதன்மையாக திகழக்கூடிய ராசி இந்த மேஷம் ராசிங்க. மற்றவங்க கூட இந்த மேச ராசிக்காரங்களோட வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்தால் இவங்களை போல வாழணும்னு பொறாமைப்படப்படும் கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். மேலும் என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படிலாம் இல்லை, நான் தான் மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்து பொறாமை பிடிச்சிட்ருக்கேன், என்னோடய வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே கஷ்டம், துன்பம், துயரம், எப்படா இந்த நிலைமை மாறும்னு சொல்லி வருத்தப்பட்டுட்ருக்கேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஏன் நாங்கள் அப்படி சொல்கிறோன்னா, மற்ற ராசிக்காரர்களை விட எந்த ஒரு செயலிலுமே துணிச்சல் அப்படிங்கிறது உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். மற்றவங்களால இந்த செயல் செய்ய முடியலன்னு விட்டுட்டு போனால் கூட நீங்கள் அந்த செயலை திறம்பட செஞ்சு வெற்றி காணும் வகையில் உங்களது செயல்கள் அனைத்துமே இருக்கும். இதை பார்த்து கட்டாயம் அனைவருமே உங்கள் மேலே பொறாமைப்படுவாங்க. என்னடா நம்ம இந்த வேலையை செய்ய முடியலன்னு விட்டோம், இவன் வந்தான் எடுத்தான் செஞ்சான் போயிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தாங்க உங்கள் மீது உங்கள் செயல்கள் மீதுமே மற்றவங்களது கண் பார்வை அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு பஞ்சபூதத்தை குறிக்கக்கூடிய வகையில் அமையும். அந்த வகையில் மேஷம் ராசி அப்படின்னு பார்த்தா பஞ்சபூதங்களோட குணாதிசயம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா நெருப்பின் குணம் இந்த மேஷம் ராசிக்காரங்களுக்கு ஒரு உரித்தான குணமாக இருக்குது. பஞ்சபூதத்தால் மேச ராசியில் இருக்க இவங்க எப்பொழுதுமே வந்துட்டு தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சிகள் எல்லாமே மேற்கொள்வாங்க. ஒரு சின்ன வேலையில் சின்ன ஒரு பதவியில் வேலை செஞ்சாலும் சரிங்க, ஒவ்வொரு கட்டமாக அவங்களது வாழ்க்கையில் முயன்று அடுத்தடுத்த பதவிகளுக்கு முன்னோக்கி சென்று தலைமை பொறுப்பு அடையணும் அப்படிங்கிறது இவங்க ஒரு குறிக்கோளாகவே வச்சுருப்பாங்க.
இவங்களுக்கு இயற்கையை ரசிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே பிடிக்குங்க. உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தீர நீங்கள் எளிய வழிபாடு முறையை மேற்கொண்டாலே போதுங்க. அது என்னன்னா, உங்களது ராசிநாதனும் செவ்வாய் பகவான்ங்க. முருகன் அது அருள் கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூத குணத்தில் உங்களுக்கான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா மேசம் ராசிக்கு நெருப்பின் குணம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நம்ம இந்த பூ உலகில் நீங்களே யோசிச்சு பாருங்கள், அக்னித்தலம் அப்படின்னு நம்ம ஒரு தலத்தை சொல்லுவோம். அதுதாங்க திருவண்ணாமலை. இந்த அக்னித்தலத்தில் விளங்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களையுமே போக்குவதற்கு மிகவும் சிறப்பான பலன்களை தருவாருங்க. உங்களது மனதிற்குள்ள ஏதோ ஒரு கவலை ஏற்பட்டால் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு நின்ன இடத்துலையே கூட அண்ணாமலையாரை நீ தான்ப்பா பார்த்துக்கணும், எனக்கு வரும் தங்கு தடை எல்லாமே நீக்கிடுங்க, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி மன கஷ்டம் வருது, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விலக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. முயன்றால் பௌர்ணமியில் நீங்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் சுற்றி வந்துட்டு நீங்கள் அண்ணாமலையார் தரிசனம் சென்று வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது கண் கூட பார்க்கலாம். நல்ல மாற்றங்கள் அனைத்துமே ஏற்படுங்க. மேலும் உங்களுக்கு அண்ணாமலையார் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அண்ணாமலையாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அண்ணாமலையார் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைச்சி உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது மென்மேலும் உயர்வு காணும் வகையில் அமையும். தொடர்ந்து நாம் பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் வரும் சிறப்பு தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை இன்னும் உயர்த்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தையுமே தொடர்ந்து பார்க்கலாங்க. ஆடி மாதத்தில் சிவனோட சக்தியை விட பார்வதி தாயாருக்கு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவு அம்மன் கோவிலில் திருவிழா அப்படிங்கிறது நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தை அம்மன் பக்தர்கள் ஒரு தனி மரியாதையும் சிறப்பாகவுமே கொண்டாடுவாங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே அம்மனுக்குரிய மாதம் அப்படிங்கிறதா நம்மளோட நினைவில் வரும். ஏன்னா அனைத்து அம்மன் கோவில்களுமே சிறப்பான வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றி நேர்த்திக்கடன் செலுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திறக்காத கோவில்கள் எல்லாம் கூட ஆடி மாதம் அம்மன் கோவில் திறக்கப்பட்டு சிறப்பான பூஜை வழிபாடுகள் திருவிழாக்கள் எல்லாமே நடைபெறதை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதம் வரும் அமாவாசை இருக்கு இல்லையா, கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட இன்னல்கள் இருந்தாலும் சரி, ஒரு வருடமும் நாம் பித்ரு கடன் செலுத்தாமல் இருந்தால் கூட இந்த ஆடி மாதம் வரும் அமாவாசையில் நம்மளோட முன்னோர்களுக்கு பித்ரு கடன் கொடுப்பதன் மூலம் ஒரு வருடம் செய்த பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கட்டாயம் நம்மளது குடும்பத்தில் உள்ள முன்னோர்களுக்கு இந்த பித்ரு கடமையை செய்வதன் மூலம் உங்களது வாழ்க்கை உயர்வான இடத்திற்கு செல்வதற்கு நம்மளோட முன்னோர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. மறந்துடாதீங்க. அமாவாசை நாளில் கட்டாயம் நீங்கள் பித்ரு கடமைகளை செஞ்சுடுங்க. ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கட்டாயம் மீனாட்சி தாயாரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். மகிழ்ச்சிகரமான செயல்கள் உங்களது இல்லத்தில் நடக்குங்க.
இருக்கிற துன்பங்கள் நீங்கி இன்பம் உண்டாகுவதற்கு மீனாட்சி தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. முத்து மாரியம்மனை நீங்கள் மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களது இல்லங்களிலும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரிங்க, அதில் உள்ள அனைத்து திருஷ்டிகளுமே உங்களை விட்டு விலகிடும். ஆடி மாதம் வரும் சுக்லா துவாதசியில மகாவிஷ்ணுவை நினைச்சு விரதம் இருந்தீங்களா சகல செல்வமும் சௌபாக்கியமும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வரும் சுக்லாபட்ச ஏகாதசி வருங்க. அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அன்னதானம் செஞ்சீங்கன்னா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் வாய்ப்பை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யும்போது மறக்காமல் கட்டாயம் லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கோடி புண்ணியம் கிடைக்கும். மேலும் வந்துட்டு ஆடி மாதம் வரும் ஆடிப்பூரம் வந்துட்டு அனைத்து கோவில்களிலுமே மிகவும் விமர்சையாக அம்மனுக்கு வளைகாப்பு வைபகம் நடக்குங்க. இந்த ஆடிப்பூரம்னு சொன்னால் இதுக்கு ஒரு தனி எபிசோடே நம்ம சொல்லாங்க, அவ்வளவு சிறப்பு இருக்குது. அன்றைய தினம் கோவில்களில் தரப்படும் அம்மனுக்கு அணிவிக்கப்படும் வளையல் தருவாங்க பிரசாதமாக. அதை வாங்கி பெண்கள் அணிந்து கொள்வதன் மூலம் திருமண தடை உள்ள பெண்களுக்கு கூடிய விரைவில் திருமண பாக்கியம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கும் தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. நீங்கள் இந்த ஆடிப்பூரம் பூஜையில் கலந்துக்கிறதுமே ரொம்பவும் சிறப்பான பலனை தருங்க. நம்மளோட தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு வகையில் தனிச்சிறப்பு கொண்டதாக இருக்குங்க. ஆனால் ஆடி மாதம் வரும் அனைத்து நாட்களுமே ரொம்பவும் சிறப்பான பலனை தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தில் கடகத்தில் சூரியன் பெயர்ச்சியும் அவரோட சேர்ந்து புதன் சுக்கிரன் சேர்க்கையும் மேசம் ராசியில் குருவும் செவ்வாய் சேர்க்கையும் நடக்குதுங்க. இந்த மாதம் இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறதுனால உங்களது ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இது வரைக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள், பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் எப்படா பலன் கிடைக்கும்னு சொல்லி யோசித்து காத்துட்டு இருந்தீங்களே, ஒரு நல்ல காலம் பிறக்கும், அப்போ நம்மளது வாழ்க்கை முன்னேறும், நாமளும் மற்றவங்க மாதிரி நல்லா வாழ்வோம், நம்மளோட கடனெல்லாம் அடைக்குவோம், கட்டாயம் அந்த மாதிரியான கால சூழ்நிலை நமக்கும் வரும்னு சொல்லி நீங்கள் காத்துட்டு இருந்த காலம் இந்த ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவும் சிறப்பான பலன்களை தருவதற்காகவே வந்திருக்கு உங்களுக்கு ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட குடும்ப விஷயத்தில் எவ்வளவோ குழப்பங்கள், சண்டை சச்சரவு எல்லாமே வந்திருக்கும். அது அனைத்துமே நீங்கி நீங்கள் மனம் மகிழும்படியான நேரங்களை வந்துட்டு உங்களது இல்லத்தில் நீங்கள் அனுபவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களது குழந்தைகள் மீது உங்களுக்கு பாசம் அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை கேட்காத குழந்தைகளும் உங்களது பேச்சை கேட்டு நடக்கும் மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரன் சேர்க்கையும் உண்டாகிறதுனால உங்களுக்கு இது வரைக்கும் உங்களது அலுவலகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரிங்க, அங்கே பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். என்னடா ஓய்வே இல்லாமல் இந்த மாதிரி நம்ம உழைக்கிறோங்கிற மாதிரியான மன வருத்தத்தில் ஆழ்ந்திருந்த உங்களுக்கு பணிச்சுமை குறைந்து காணப்படக்கூடிய மாதமாக அமையப்போகுது இந்த மாதம்.
ஆனாலுமே நீங்கள் உங்களது வேலையை செய்யும்போது கட்டாயம் அதில் வந்துட்டு முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் உங்களோட வேலையை திட்டமிட்டு செய்வதன் மூலம் உங்களுக்கு பலன்கள் எல்லாமே நல்லதாக அமையும். உணர்ச்சி வசப்படாமல் செய்யணுங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் கூட உங்களது கோபத்தை நீங்கள் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குங்கிற பட்சத்தில் ஒரு நன்மை ஒரு தீமைன்றது மாறி மாறி வரும் இல்லையா? அந்த விதத்தில் பார்த்தா நீங்கள் கோபம் கொள்வது உங்களுக்கு பாதகமான பலன்களை தந்துடுங்க. நீங்கள் எதையும் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கும். கோபம் கொள்றதை மட்டும் குறைச்சிக்கோங்க. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கோபத்தால் எவ்வளவோ விஷயத்தை இழந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கிரக மாற்றம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லாத இன்பமான நாட்கள் வரப்போகுது. அதனால் கோபத்தை குறைச்சிக்கோங்க. உங்களது வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம்னு சொல்லிட்டு திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நன்மையான மாதமாக விளங்கும் இந்த ஆடி மாதம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.